இந்தி திரையுலகில் நடிப்பின் மூலமும் பின்னணி பாடகராக பாடல்கள் மூலமும் உலகம் முழுவதும் கோடிக்கணக்கான ரசிகர்களின் மனதை கொள்ளை கொண்ட கிஷோர் குமார் பிறந்த தினம் இன்று. அவரது சாதனைகள் மற்றும் பாடல்கள் குறித்த செய்தி தொகுப்பை இப்போது பார்க்கலாம்.
चांद रात तुम हो साथ, क्या करें अजी अब तो दिल मचल मचल गया। चांद रात तुम हो साथ, क्या करें अजी अब तो दिल मचल मचल गया। दीवाना लेके
ஆனால் சிறந்த பாடகராக பிரகாசிக்க வேண்டும் என்பதில்தான் இவருக்கு அதிக ஆர்வம். எஸ் டி பர்மன் இசையமைக்கும் அனைத்து படங்களிலும் பாடி வந்தார். கிஷோரின் குரல் ஒரு அருட்கொடை என்று சிலாகித்திருக்கிறார் இசையமைப்பாளர் பர்மன்.
नदिया से दरिया, दरिया से सागर, सागर से गहरा जाम, सागर से गहरा जाम।
ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதுகளில் பல சூப்பர் ஹிட் பாடல்களை வழங்கி ஹிந்தி திரையுலகில் கோலோச்சினார். ஆராதனா படத்தில் இவர் பாடிய ரூப் தேரா மஸ்தானா, மேரே சப்னா கி ராணி கப், கோரோ காகஸ் தகேமன் மரோ ஆகிய பாடல்கள் மக்கள் மனதில் இன்றும் எதிரொலிக்கும் அமர கீதங்கள்.
तेरा मस्ताना, रूप तेरा मस्ताना, प्यार मेरा दीवाना, रूप तेरा मस्ताना, प्यार मेरा दीवाना, भूल कोई हमसे ना हो जाए।
இருந்தாலும் கிஷோர்குமார் அவர்கள் ஐம்பத்தெட்டு வயது தான் உயிர் வாழ்ந்தார். ஆனால் மூன்று பழம்பெரும் பாடகர்களில் முகமது ரஃபி, முகேஷ், கிஷோர்குமார் என்ற வரிசையில் இவர் ஒரு தனிப்பாணியுடன் தனித்திறமையுடன் கொடிகட்டி பறந்தார். இவர் பழைய பாடல்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா எனக்கு அந்த அளவுக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் சொல்கிறேன். அதோட மிஸ்டர் எக்ஸ் இன் பாம்பே, அது ரொம்ப பாப்புலர் படம், பாப்புலர் பாட்டு. மேரே மெஹபூப் துஜே மத்வாலே.
मेरे महबूब कयामत होगी, आज रुसवा तेरी गलियों में मोहब्बत होगी।
அதுக்கப்புறம் கிஷோர்குமார் வந்து ஒரு பாடகர் மட்டும் இல்லை, ஒரு தலை சிறந்த நடிகரும் கூட. அவர் நடித்து அவரே பாடிய ஒரு பாட்டு ஒரு வித்தியாசமாக இருக்கும். मैं हूँ जुम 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 पकड़ घुम बन के घुमरू में ये प्यार कर.
मैं हूँ झुम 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 झुमरू फक्कड़ घूमू बन के घुमरू, मैं ये प्यार का गीत सुनाता चला। मंजिल पे मेरी नजर, मैं दुनिया से बेखबर, बीती बातों पे धूल उड़ाता चला।
இந்த பாட்டு மூச்சு விடாமல் அப்படியே மேடையில் இங்கிருந்து அங்கே, அங்கிருந்து இங்கே ஓடிக்கொண்டே பாடுவார். அதை பார்ப்பதற்கே மிகவும் அழகாக இருக்கும். அந்த படம் ஒரு வெற்றி படம். நீங்கள் எல்லாருமே கேட்டிருப்பீங்க இன்னொரு படம், மேரே சாம்னே வாலே கிடுக்கி மே எக் சாந்த் கா உக்கடா ரஹதா ஹை.
मेरे सामने वाली खिड़की में एक चांद का टुकड़ा रहता है। मेरे सामने वाली खिड़की में एक चांद का टुकड़ा रहता है। अफसोस ये है कि वो हमसे कुछ उखड़ा उखड़ा रहता है।
அதுதான் தமிழில் அடுத்த வீட்டு பெண் என்று வந்தது. மறைந்த எம் எஸ் விஸ்வநாதன் அவர்களே தமிழில் அதே ராகத்தை பயன்படுத்தி ஒரு பாடல் போட்டு பிரபலம் அடைந்திருக்கிறார். ஃபந்தூஷ் என்ற திரைப்படத்தில் தேவானந்திற்காக அவர் போட்ட அந்த பாட்டு, துக்கி மன் மேரே சுன் மேரா கேனா.
दुखी मन मेरे सुन मेरा कहना, जहाँ नहीं चैना वहाँ नहीं रहना।
இது வந்து தமிழில் ஒற்றுமையாய் வாழ்வதாலே உண்டு நன்மையேன்னு பாகப்பிரிவினை படத்தில் வந்தது.
ராஜேஷ் கண்ணா, அமிதாப் பச்சன், சஞ்சீவ் குமார், தர்மேந்திரா, ஜிதேந்திரா, தேவானந்த் உள்ளிட்ட அனைத்து முன்னணி நடிகர்களுக்கும் பின்னணி பாடியுள்ளார்.
तेरे मेरे मिलन की ये है ना।
ஹமாரா நாம் பனா ராஹி பியார் கா ஹம் உதாசி ஹோலி, இப்படி ஏராளமான பாட்டுகளை அவர்கள் தேவானந்தருக்காக பாடியிருக்கார்கள். ஆனாலும் தமிழ் காலகட்டங்களில் கிமு கிபி என்று சொல்வார்கள், அது மாதிரி கிஷோர் குமாரின் கொடி வந்து மிகவும் உயர பற பயர ப பறக்க ஆரம்பித்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் வெளிவந்த ஆராதனா என்ற திரைப்படம் தான். இந்த ஆராதனா என்ற திரைப்படத்திற்கு ஒரு முக்கியத்துவம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஹிந்தி பாட்டு புரியாதவங்கள்லாம், ஹிந்தி பாட்டு தெரியாதவங்கள்லாம் ஹிந்தி படம் பார்க்க ஆரம்பித்தாங்க. இந்த ஒரு பெருமை இந்த ஆராதனா என்ற திரைப்படத்திற்கு உண்டு.
कोरा कागज था ये मन मेरा, लिख लिया नाम इस पे तेरा।
அதற்கு பிறகு ஆர் டி பர்மன், கிஷோர் குமார், ராஜேஷ் கண்ணா என்ற மூன்று பேரை ஒரு காம்பினேஷனாக வைத்து பல வெற்றி படங்கள். கத்தி பத்தங் என்ற படம், அந்த படத்தில் பியார் திவானா ஹோதா ஹே மஸ்தானா ஹோதா ஹே என்ற பாட்டு.
प्यार दीवाना होता है, मस्ताना होता है, हर खुशी से हर गम से बेगाना होता है। मेरे नैना सावन भादो, फिर भी मेरा मन प्यासा, फिर भी मेरा मन प्यासा।
அதற்கு பிறகு அமிதாபின் படங்களுக்கு அவர் பாடிய பாடல்கள் எல்லாம் ராஜேஷ் கண்ணா இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அது இதைவிட மிகப்பெரிய வெற்றி பாடல்களாக அமைந்து விட்டது. முகதர் கா சிக்கந்தர் என்ற படத்தில் அவர் பாடிய ஓ சாத்தி ரே தேரே பினா பி கியா ஜீனா,
ओ साथी रे तेरे बिना भी क्या जीना, तेरे बिना भी क्या जीना।
பல இதர நடிகர்களுக்கும் பாடியிருக்கிறார். ஃபார் எக்ஸாம்பிள் சஞ்சீவ் குமாருக்கு இவர் பாடிய பாட்டு நிறைய இருக்கிறது. தேரே பினா ஜிந்தகி சே கோய் शिकवा तो नहीं,
तेरे बिना जिंदगी से कोई शिकवा तो नहीं, शिकवा नहीं, शिकवा नहीं, शिकवा नहीं।
ஜிதேந்திராவுக்கு பாடியிருக்கிறார். ரொம்ப அருமையான பாட்டு. முசாஃபிர் ஹூம் யாரோ ந கர் ஹை நா ठिकाना.
मुसाफिर हूँ यारो, ना घर है ना ठिकाना, मुझे चलते जाना है, बस चलते जाना।
சசி கபூருக்கு இவர் பாடின பாட்டு ஷர்மிலி என்ற படத்தில் மிகவும் அருமையான பாட்டு. खिलते हैं गुल यहाँ खिल के भी करने को मिलते हैं दिल यहाँ.
मिल के बिछड़ने को खिलते हैं गुल यहाँ।
खिलते हैं गुल यहाँ, खिल के बिखरने को खिलते हैं गुल यहाँ।
ஆர் டி பர்மன் இசையில் பாட ஆரம்பித்து கொடிகட்டி பறந்த இவர் ஆர் டி பர்மன் இசையில் தான் கடைசியாக பாடினார். ஆர் டி பர்மன் இசையமைப்பித்த கடைசி படம் அது. அந்த படத்தில் வந்து nineteen forty two love story என்ற அந்த படத்தில் வந்து இந்த பாட்டுடன் இசை பயணம் முடிந்து விட்டது. அதற்கு பிறகு அந்த ஒரு இனிமை வாய்ந்த, ஒரு சக்தி வாய்ந்த, ஒரு அழுத்தமான ஒரு குரலை கேட்கும் ஒரு பாக்கியம் இசை ரசிகர்களுக்கும் ஏனைய ரசிகர்களுக்கும் கிடைக்காமல் போய்விட்டது என்பதை மிகவும் வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
பிலிம்பேர் விருதை எட்டு முறையும் வங்க திரைப்பட பத்திரிகையாளர் கழக விருதை பல முறையும் பெற்றார். காலத்தை வென்ற இசை மேதை கிஷோர் குமார் புகழேணியில் உச்சத்தில் இருக்கும்போதே ஐம்பத்தி எட்டு வயதில் மாரடைப்பால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழாம் ஆண்டு காலமானார். Jaya Plus செய்திகளுக்காக லாரன்ஸ் விஜயன், வி ஜி செல்வகுமார்.